என்கிட்ட எதுவும் சொல்றதுக்கு இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எதுவுமே இல்லையா?
இருக்கு.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
Thanks அண்ணா. போயிட்டு வரேன் அண்ணா. இந்த தங்கச்சியை பத்திரமா ஜவுளி கடை கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டீங்க. இதுவே வேற ஒருத்தரா இருந்தா என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்க ரொம்ப நல்லவர் அண்ணா.
தாயே ஈஸ்வரி, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு. போ, கண்ணு முன்னாடி நீ நிக்காத, போ.
என்னண்ணா இப்படி கோவப்படுறீங்க? தங்கச்சி உங்களுக்கு பிடிக்கலையா அண்ணா?
இதுக்கும் மேல நீ ஒரு வார்த்தை பேசுனா
பேசுனா
மனசு தாங்காது. ஏற்கனவே பஞ்சர் ஆயிருச்சு. இதுல நீ டிஞ்சர் வைக்கிற மாதிரி அண்ணே அண்ணேன்னு சொல்ல சொல்ல உள்ளுக்குள்ள நோகுது. போயிடு.
சரிங்க அண்ணா.
போ, தயவு செஞ்சு இங்க இருந்து போ, போ. ஆசையா அத்தான்னு சொல்ல வேண்டிய வாயால அண்ணே அண்ணே அண்ணேன்னு சொல்லி ஆத்தாடி ஆத்தா என்ன கதிக்கு ஆளாக்கிட்டா.
பாவம், நம்மளும் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கோம். காவியா, காவியா, ஏ காவியா.
அப்பா என்னம்மா ஒரு வீடியோ பார்க்கறதுக்குள்ள ஓரா இருந்துட்டு கூப்பிடுற?
ஓய் குள்ளநரி.
ஏய், யாரை பார்த்து குள்ள நரின?
உன்னே பத்து தான் சொன்னேன், என் குள்ள நரி.
எம்மா!
ஏண்டி ஏண்டி இப்ப உயிர் போற மாதிரி கத்துற?
ஏம்மா, இன்ன வரைக்கும் உன் சீமந்த புத்திரம் வரல வரலன்னு கத்திக்கிட்டு இருந்தல்ல, இந்த வந்துட்டாமா. வந்தோடனே என்ன அடிக்கிறாமா.
ஷபா, உனக்கு ஏன்னா அவனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. காஞ்சு போய் தாண்டி கிடக்குற. பாவம், கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வர பையன்.
ஆமா, அவன் மட்டும் தான் கஷ்டப்பட்டு போகிறான். நாங்களாம் கஷ்டமே படாமல் போய் தூங்கி எந்திரிச்சு தானே வரோம். ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்க. அவனுக்கு நீ ரொம்ப தான் செல்லம் கொடுத்துட்டு இருக்க.
ஷப்பா, அவன் பையன்டி. இன்ன வரைக்கும் உன்னை கூப்பிட்டனே, இன்ன வரைக்கும் என்னடி பண்ணிட்டு இருந்த இங்கே உட்காந்துக்கிட்டு? போனதானே நோண்டிக்கிட்டு இருந்த. ஆ? அப்புறம் என்ன கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வர பையனை சும்மா நோண்டிக்கிட்டு.
ஆமாம், நான் தான் எல்லாமே பண்ணுறேன். அவன் ஒன்றுமே பண்ணுறதில்ல. இந்த உலகத்தில் நல்லதுக்கு காலமே இல்லைன்னு நல்லா தெரியுது. அதுவும் நம்ம வீட்டில் சுத்தமாக இல்லை. ஒரு நாள்ல ஒரு நாள் அவனை பற்றி உனக்கு புரியும். அப்புறம் நீ ஒப்பாரி வைப்ப, அப்போ தெரியும் அவன் யார் என்னன்னு.
கூப்பிட்டதுக்கு வாய்க்கு மட்டும் பாரு. போ, போய் வெளியே கருவேப்பிலை இருந்தா பறிச்சுட்டு வா, போ.
அதை மட்டும் எதுக்கு ஏன்ட்டு சொல்கிற? உன் பையன்கிட்ட சொல்ல வேண்டியதானே? உன் பையன் தான் நல்லவன வல்லவன், நீ சொல்கிறதெல்லாம் செய்கிறவன்.
எப்பா இப்ப நீ போறியா இல்லை சீமாத்து கட்டையை எடுக்கவா?
வீட்டில் ரெண்டாவது மட்டும் பிறக்கவே கூடாது. பிறந்தா யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு ஒரு காலம் வர மாதிரி எனக்கு ஒரு காலம் வரும். அன்னைக்கு உங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
ஒரு கருவேப்பிலை போய் பறிச்சுட்டு வாடின்றதுக்கு இவ்வளோ சாச்சாப்பு பண்றாப்பா.
என்னடா இது? பனங்காமண்டையன் பைக்கில் ஏதோ துணி மாதிரி இருக்கு, சாரி மாதிரி இருக்கு. ஓஹோ, நான் வேலைக்கு போறேன்றதுக்கோசரம் அம்மா கூட சொன்னுச்சே எனக்கு gift வாங்கி வச்சிருக்கான்னு. இது ரெண்டாவது கிஃப்டோ? அண்ணனா அண்ணன் தான். என் அண்ணன் எனக்காக என்ன வேணாலும் செய்வான். எம்மா எம்மா எம்மா,
எங்கடி கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துட்டியா? தேங்காய் சட்னிக்கு தாளிச்சு ஊத்த.
எம்மா பறிச்சுட்டு வரதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இங்கே பாருமா.
சொல்றதை தவிர மற்ற எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இதுவே உன்னை அறைய போறேன் பாரு.
அம்மா, என் அண்ணன் எனக்காக gift வாங்கிட்டு வந்திருக்காமா, சேலை வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஓஹோ, உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தா அண்ணன், அப்படி இல்லைன்னா அவனை அப்படி இப்படின்னு பேசுவ. ஆ
ஆ, என் அண்ணனை நான் பேசுகிறேன், உனக்கு என்ன?
அத்தாடி ஆத்தா, உன் அண்ணனாச்சு நீ ஆச்சப்பா.
ஏம்மா, அண்ணன் சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்காம்மா, விலை 2500 ரூபா போட்டிருக்குமா.
ஆத்தாடி, 2500 ரூபாய்க்கு சேலை வாங்கிட்டு வந்தானா? அட பாவி, அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உரிச்சு போடுவாரே. காசு இருந்தாலே போதுமே, கண்ணு முன்னு தெரியாம செலவு பண்ணிட்டு இருப்பான். ஐயோ, இப்போ உங்க அப்பா வேற காசு சம்பள காசு மொத்தமாக கொண்டு வரணும்னு சொல்லுவாரே.
அம்மா, இதை நான் போய் கட்டிட்டு வரவா?
ஏண்டி நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன், இதுல நீ வேற.
நீ என்னமோ பிடிச்சி கடை, என் அண்ணன் எனக்காக சேலை வாங்கிட்டு வந்திருக்கு, நான் கட்டி பார்க்க போறேன். எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்பை அள்ளி கொடுக்கறதில் மண்ணன், அவன் பாசத்தை அடிச்சுக்க ஊருல இங்கு ஆளே கிடையாது.
செஞ்சாலும் அவனை குத்தம் சொல்லுவா, செய்யலினாலும் குத்தம் சொல்லுவா. இவளை என்ன பண்றதுனே தெரியலப்போ. சரி, இந்த மாதம் வேற பையன் 2500 ரூபாய்க்கு சேலை எடுத்துகிட்டு வந்துட்டான். காசு வேற அவங்க அப்பா கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வேற திட்டுவார். நம்ம வேற சிறுவாடு காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதில் எப்படியும் ஒரு 5000 6000 பக்கம் இருக்கும். அதுலேருந்து வேணால் காசு எடுத்து போட்டு கொடுத்துட வேண்டியதான். இல்லைன்னா பையன் தான் திட்டு வாங்கிட்டு கிடப்பான். எங்கே ஒளிய வைக்கலாம்? ஆ, இதுதான் சரி, இதை தான் எடுக்கவே மாட்டாங்க, அங்கேயே வச்சு ஒளிய வச்சிருவோம். நைட்டு எடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவோம். வித்யா. அம்மா எங்கம்மா போனேன் இவ்வளோ நேரம்? அதுவாம்மா, என் ஃப்ரெண்டு ஒருத்தியை பார்த்தேன், அதான் பேசிகிட்டு இருந்தேன், அதான் நேரம் ஆயிடுச்சு. ஏதோ டவுனுக்கு போகணுன்னு சொன்னியாம்மா? மீன்காரி வந்து சொல்லிட்டு போனால் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தாக்கா பொண்ணு, பஸ்ஸு வேற இன்னைக்கு ரிப்பேரு அப்படி இப்படின்றதாலே. டவுனில் என்ன வேலை உனக்கு? அம்மா சும்மா தாம்மா அங்கிட்டு போய் நின்றுட்டு இருந்தேன். அப்போ அந்த அக்கா என்னமோ புலம்பிக்கிட்டே வந்தாங்க. அதான் சரி என்னக்கா அப்படின்னு இந்த மாதிரி நாங்கள், அதான் சரி நானும் டவுனுக்கு தாங்க போகணும் அப்படின்னு சும்மா பேசிக்கிட்டு இருந்தேம்மா, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி. அம்மா ரொம்ப கபகபன்னு பசிக்குதுமா, என்னம்மா சமைச்சு வச்சிருக்க சாப்பிட? தோசை மாவு கிடக்குமா? இந்த தோசை தான் ஊற்றணும். குழம்புலாம் வச்சிருக்கா என்ன? காலையில் வச்சிருக்க சாம்பாரை சூடு பண்ணி வச்சிருக்கேன். இந்த தேங்காவை போட்டு சட்னி அரைச்சி வச்சிட்றேன். போய் கை கால் மொத்தம் கழுவிட்டு வா, நான் எடுத்து வைக்கிறேன், நீ சாப்பிடுவ. ம் சரிம்மா, எனக்கு ஒரு 3 தோசை ஊற்றிடுங்க. ஆ சரிம்மா, போயிட்டு வா. இந்த பிள்ளைக்கு போய் தோசையை ஊற்றி சட்னியை வேகமாக அரைச்சி கொடுப்போம், பசியோடு இருப்பா.
இவன் பாட்டுக்கு நகையை வாங்கி வச்சுட்டு இதா 10 நிமிஷம் 10 நிமிஷம்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. இன்னமும் ஒன்றும் நடந்த பாடு இல்லை. இவங்கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு நம்ம வேற பக்கம் போய் வைக்கிறது தான் நல்லது போல இருக்கு. போலீஸுக்கு அப்பயே ஃபோன் பண்ணேன், இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவன் தப்பிச்சு போறதுக்குள்ள வந்தாங்கன்னா பரவாயில்லையே. என்னங்க சேட்டு, உங்ககிட்ட காசு இருக்குதா இல்லையா? ஏங்கப்பா ஏன் கோவப்படுறீங்க? கோவப்படாம எப்படிங்க இருப்பாங்க? நானும் வந்து எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, இன்ன வரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. எப்பா நம்ம ஊர்ல எப்படின்னு உங்களுக்கே தெரியும், டிராஃபிக்கு, அதுவும் இல்லாம மழை வந்து அங்கங்க தேங்கி கிடக்குது. அங்கிருந்து வண்டியில வரணும் இல்லைங்களா? அதாங்கேயே கொஞ்சம் லேட் ஆகுது. இருங்க, நீங்க பணத்தை வீட்டுல இருந்து கொண்டு வர சொன்னீங்களா இல்ல பணத்தை அடிச்சு அப்படியே காய வச்சு எடுத்துட்டு வர சொன்னீங்களானே தெரியல. இவ்வளவு நேரம் ஆகுது. அப்படி உங்களால காசு இல்லைன்னா சொல்லுங்க, நான் வேற பக்கம் போய் பாத்துக்கிறேன். என் செயினை கொடுங்க. தம்பி தம்பி கோவப்படாதீங்கப்பா. ஏன் இப்போ கோவப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம். நீங்க உங்களுக்கு கொடுக்காம நாங்க எங்கேயும் அனுப்ப மாட்டோம். நீங்க கொடுக்குற மாதிரி தெரியல. நீங்க என் செயினை கொடுங்க, நான் வேற பக்கம் போய்க்கிறேன். ஐயோ போலீஸ் ராஸ்கல் எங்க? இங்க உட்காந்துருக்கான சார், இவன் தான் சார். ஆத்தாடி, இந்த சேட்டு போலீஸ் கிட்ட கோத்து விட்டுட்டானே. பொறுக்கி ராஸ்கல், எங்கடா போற? எங்க போற? இங்க பாருங்க, நான் எந்த தப்பும் பண்ணல. இப்ப எதுக்கு என்ன பிடிக்கிறீங்க? நான் என்ன பண்ணேன்? நீ என்ன பண்ணியாவா? கொஞ்சம் இழிச்சவாயி ஏமாளியா இருந்திருந்தா என் தலையிலே மிளகா அரைச்சிருப்பல்லடா. கவரிங் நகையை கொடுத்து கோல்டு நகைன்னு சொல்லி 2.5 லட்சம் கொடு 3 லட்சம் கொடுன்னு கேக்குறியா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, அவங்க நல்லா வச்சு கும்மு கும்முன்னு கும்முவாங்க. இங்க பாருங்க, நான் தங்க நகை தான் கொடுத்தேன், இவர் ஏதோ பொய் சொல்றாரு. ஏண்டா, என்னோட சர்வீஸ்ல உன்ன மாதிரி எத்தனை பொறுக்கி ரஸ்கல்ல நாங்க பார்த்திருக்கோம். தங்க நகையை கொடுத்தியா அதை கவரிங் நகையா மாறுனுச்சான். எப்படி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளையா? உள்ள வாடி மாப்பிள்ள, உனக்கு நாங்க காட்டுறோம் எல்லா நகையும். சார், ஆரம்பத்துல வந்ததுல இருந்து இவன் மேல ரொம்ப சந்தேகமா தான் இருந்துச்சு. ரொம்ப திமிரா பேசிட்டு ரொம்ப எகத்தாளமா பேசிட்டு இருந்தான். அதுவும் இல்லாம இந்த நகை அவங்க அப்பாவோட நகைன்னு சொல்றான். இது அவங்க அப்பாவோட நகையா என்னன்னு கூட தெரியல. முதல்ல அது என்னன்னு கண்டுபிடிங்க சார்.
சார், இவனை மாதிரி ராஸ்கல் எல்லாம் சும்மா விடக்கூடாது சார். உரிச்சு உப்பு கண்டம் போடுவோம் சார். அப்பதான் இந்த மாதிரி நான் யாருக்கும் பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் வரும் சார்.
தயவு செஞ்சு என்ன நம்புங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் எங்க அப்பாவோட நகை. இது எனக்கு கொடுத்தது, எனக்கு இது கொடுத்தது எங்க அம்மா தான். என்னை விட்டுருங்க, என்னை ஆளை விட்டுருங்க சார். இன்ன வரைக்கும் இது அப்பாவோட நகைன்னா இப்ப அவங்க அம்மா எடுத்து கொடுத்தாங்கன்றான். இதுலயே பல பொய் இருக்க மாதிரியே தெரியுது சார். இவனை இங்க வச்சு விசாரிச்சா உண்மை சொல்ல மாட்டான். நீங்க கொண்டு போய் வைக்க வேண்டிய இடத்துல வச்சு நல்லா உதச்சி விசாரணை பண்ணுங்க. ஏன்னா போலீஸ் வந்தா என் பொழப்பு கெட்டு போகும் சார். இந்தாங்க இந்த செயின் எடுத்துக்கிட்டு அவனை கூட்டிக்கிட்டு கிளம்பு. அடே சேட்டு, என்ன இப்படி போலீஸ்ல கோத்து விட்டல, உன்னை சும்மா விட்ட மாட்டேன்டா.
ஏய் களவாணி பயலே, அடுத்த நிமிஷம் நாங்க உங்களை வெளியே விட்டாதானடா நீ அவரை ஏதாவது பண்றதுக்கு. வெளியவே விட முடியாத அளவுக்கு உன் மேல கேஸை போட்டு தாக்க போறோம். நீ அப்புறம் வந்து அவரை வெளியே வந்து நீ பாத்துக்க. வாடா.
அம்மா, எம்மா.
பரவாயில்லையே, நல்லா இருக்கே.
ஆமாம்மா, கட்டணம்மா. மடிப்பெல்லாம் சூப்பராக நின்றுச்சு. புடவையும் அழகா இருக்குல்லம்மா.
ஆமாண்டி, ரொம்ப அழகா கிராண்டா இருக்கு.
எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பாரு, சேலையே கட்ட மாட்டேன், ஆனால் நானே கட்டிட்டேன் இன்னைக்கு.
ஆமா, இதுக்கு ஜாக்கெட்டு?
என்னோட பழைய ஜாக்கெட்டு தான், இதுக்கு மேட்சாக இருந்துச்சு, அப்படியே போட்டுட்டு வந்தேன்.
சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அம்மா, நாளைக்கு காலேஜ் போகும்போது நான் இதை தாம்மா கட்டிட்டு போக போகிறேன்.
காலேஜ் போகும்போது கட்டிட்டு போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏதோ விசேஷம், ஏதோ கல்யாணம் வீடுக்கு அங்கே இங்கேன்னு போனால் கட்டிக்கலாம். மற்றபடிலாம் அதெல்லாம் கட்ட வேணாம். முதல்ல கழட்டி வை, அழுக்காயிர போகுது.
எம்மா என்னம்மா, அண்ணன் எனக்காக தானம்மா வாங்கிட்டு வந்திருக்கு.
ஏண்டி, உடனே உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு ஒரு விசேஷத்துக்கு ஒரு நல்லது இதுக்கு போட்டுட்டு போனால் பரவாயில்ல. சும்மா போய் வேலை செய்யறதுக்கு போய் நல்ல சேலையை கட்டிட்டு போய் அப்புறம் அது மேலே அழுக்கப்பட்டு அதை அப்படியே இது பண்ணுறதுக்கா? கம்முன்னு வை.
எம்மா, அண்ணனே வந்துட்டான். அண்ணே, நீ எடுத்து வச்சிருக்க சாரி சூப்பராக இருக்கு. எனக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கவே.
ஏய், இது என்ன அந்த பைக்ல இருந்த சாரியா?
டேய், காசு கையில் இருந்துச்சுன்னா கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டு இருப்பியா? ஏதோ அவளுக்கு gift வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன், அதான் பேனா வாங்கி கொடுத்தல, அதோட நிற்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு எதுக்குடா இதெல்லாம் செலவு?
ஆ, நீ நல்லா உஷாருதாம்மா. என் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்தா கூட அதை நீ அப்படி இப்படின்னு சொல்லிடுவியே.
டேய், உனக்கே தெரியும், வீட்டு டியூ வேற கட்டணும், உங்கள் அப்பா வேற காசு வேணும்னு சொல்லுவார். நீ இப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஓ கடவுளே, இதை நான் காவியாவுக்காக வாங்கலை, இது வித்யாவுக்காக வாங்கினது. ஓ ஆண்டவா.
இருந்தாலும் சூப்பராக இருக்குடா.
அம்மா காவியா, அது
அண்ணே, இதை இப்பயே ஃபோட்டோ எடுத்து டிபியில் வைக்க போகிறேனே. அதுவும் இல்லைண்ணே, ஸ்டேட்டஸ்லலாம் வச்சேன்னு வச்சுக்கோ, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அவ்வளோதான். அவங்க அண்ணங்க கிட்டலாம் போய் நச்சரிப்பாங்க. என் அண்ணன் வாங்கி கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் சொல்லுவனே. ஜாலி ஜாலி ஜாலியே.
ஏண்டா, காசு அம்பிட்டு செலவு பண்ணி உன் தங்கச்சிக்கு எடுத்தியே, அம்மாவுக்கு எடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சா உனக்கு?
ஐயோ, இதுவே யாருக்கு எடுத்தேன்னு தெரியாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அவ வேற கட்டிட்டா. கட்டினவளை போய் கழட்டி வைன்னு சொன்னா மனசு வேதனைப்படுவா. அதனால எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஏம்மா வாமா, என்னைய வந்து இதுலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுமா.
ஏ, எனக்கு வேலை கிடக்குடி.
ஆமாம், உனக்கு என்னைக்கு தான் வேலை இல்லாமல் இருக்கு, வாமா.
சரி போ, வாரேன்.
நான் கூட நினச்சேன் இந்த சாரியை கொண்டு போய் கொடுத்து நம்ம அவள் மனசில் இடம் பிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரியை அவள் கட்டினானா தேவதை மாதிரி இருப்பா. என் மனசில் இருக்க ஆசையை புரிஞ்சுக்கிட்டு இந்த சேலையை கட்டினானா அவள் என்னை ஏற்றுக்கிட்டு தான் அர்த்தம்னு சொல்லுவோன்னு பார்த்தேன். அதுக்குள்ளே தங்கச்சி எடுத்து கட்டிட்டா. சரி, இதை விட ஒரு நல்ல சாரியாக பார்த்து எடுத்து கொடுக்கலாம்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் தேவையில்லை.
அண்ணே, அன்னைக்கு நம்ம அப்பா அம்மா கதையை சொல்றேன் நீ அம்மல சொல்லுனே.
ஏய்.
அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே சொல்லுனே.
மணி ஆயிடுச்சு, போய் தூங்குனா தானே காலையில வெள்ளனே எந்திரிக்க முடியும்.
அண்ணே டிவியும் இல்ல, போன் அடிக்குதுண்ணே.
பாத்தியா மகா, முதல்ல எல்லாம் என்னன்னு கூட தெரியாது இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம். இப்ப பள்ளிக்கூடம் போகவும் போரெல்லாம் அடிக்குதாம்மா.
ஏங்க நீங்களும் சொல்றேன் சொல்றேன்றீங்க, அப்புறம் கடைசியில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கு சொல்ற நேரமெல்லாம்.
அதுக்குன்னு இந்த ராத்திரி நேரத்திலேயே சொல்லிக்கிட்டு இருக்கணும்.
அண்ணே சொல்லுனே. அவளும் என்ன பள்ளிக்கூடமா போய்கிட்டு இருக்கா? அதுவும் லீவ்ல தானே இருக்கா. காலையில லேட்டா எந்திரிச்சுக்கிட்டா போகுது.
நான் வேலைக்கு போகணுமே.
அண்ணே அண்ணே சொல்லுனே.
சரி சரி, சொல்றேன் சொல்றேன்.
அப்பாடி அப்பா, என் மாமனாரையும் மாமியாரும் எப்படின்னு பார்த்துக்கலாம் கேட்டுக்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே.
சரி சரி சொல்றேன். இப்போதாம்மா இந்த அடுக்குமாடி வீடு, அதுக்கப்புறம் வீடெல்லாம் இடித்து அப்படி இப்படி கட்டுறது அதெல்லாம். ஆனால் இதெல்லாம் அப்போ வந்து இந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த ஊரே நல்ல பசுமையாக இருக்கும். அதே சமயம் எல்லாமே கூரை வீடு தான். இந்த வீடுங்களில் இருக்கிறத விட கூரை வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான்னு பொறாமையில் இருக்காங்க. அப்போல்லாம் அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. எல்லாரும் எல்லாம் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லை, யார் வீட்டில் எது செஞ்சாலும் சரி அதை அடுத்த வீட்டுக்கு கொடுக்கறது வைக்கிறதுன்னு இப்படி தான் இருக்கும்.
ஆஹா. டிவியை வாங்கி போடியானா அதுக்கு காசு இல்லை இதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி இந்த டேப்பை வாங்கிட்டு வந்து போட்டாங்க. இந்த டேப்பில் ஒரு பாட்டும் வர மாட்டேங்குது, ஒரு வெங்காயமும் வர மாட்டேங்குது. கேட்டால் all India radio all India ரேடியோன்னு தான் வருது, ஒன்றும் வர மாட்டேங்குது. கடுப்பாக கிடக்குது. பசிக்குது, சாப்பாடு தான் ஆக்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. ஏ விஜயலட்சுமி, ஏ விஜயலட்சுமி அக்கா, ஏ இங்கே வாடி. அக்கா கூப்பிட்டியாக்கா? ஏண்டி சமையல்லாம் முடிச்சிட்டியா என்ன? பசிக்குது. வேலையும் முடிஞ்சிருச்சுக்கா. முடிஞ்சிருச்சுன்னா முதல்ல சொல்ல வேண்டியதானே. கபகபன்னு எனக்கு பசி வேற. அக்கா சாப்பாடு ஆயிருச்சுக்கா, நீ வந்து அப்பயே கேட்டிருக்கலாம்ல. ஆஹா சரிக்கா, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, நீ போட்டு சாப்பிடு. நான் போயிட்டு அவருக்கும் மாமாக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏண்டி அவங்க வந்து சாப்பிடுவாங்க, நீ எதுக்கு போய்கிட்டு இருக்க? அக்கா தோட்டத்தில் ஊருப்பட்ட வேலை இருக்கும், அங்கேருந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா அவ்வளவுதான், மணியாகி போயிடும். அதுவும் இல்லாமல் அவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா சாமானியமாக அந்த ரெண்டு பேரும் தோட்டத்தை விட்டு வரமாட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பட்னியாக தான் கிடப்பாங்க. அதனால நானே போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன்க்கா, நீ சாப்பிடு. ம், நீ சொன்னா என்ன கேட்கவா போற? என்னமோ பண்ணு, நீ போட்டு சாப்பிடுக்கா. ஆ நான் சாப்பிட்டுக்கிறேன். இந்த ரூமில் கச்ச கச்சன்னு கிடக்கு, அதை கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் போ. ம் சரிக்கா.
நல்லா கூட்டி விடு, கீழே எல்லாம் குனிஞ்சு கூட்டு, அப்பதான் குப்பையெல்லாம் போகும். இல்லைன்னா அப்படி அப்படியே கிடக்கும். <laughs> சரிக்கா. எதுவுமே இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் எப்படிதான் சந்தோஷமா இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நம்மளுக்கும் இருக்கானே ஒருத்தன் சொட்ட பைய. இவளுக்கு மட்டும் அழகான புருஷன், எனக்கு மட்டும் அந்த சொட்ட தலையன புருஷன் ஆக்கிட்டான். இவன் மட்டும் காதலிச்சு கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு என் நிலைமையே இப்படி இருந்திருக்குமா? இவனை கல்யாணம் பண்ண போக எங்க வீட்லயும் ஒரே வீட்டில தான் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்லி பெரியவனுக்கு எண்ணெய் கட்டி வச்சுட்டாங்க. அந்த சொட்ட பையனால என் வாழ்க்கையே போச்சு. நான் கூட நினைச்சேன் எனக்கு அஜித்குமார் மாதிரி, விஜய் மாதிரி, சூர்யா மாதிரியெல்லாம் மாப்பிள்ளை வரும்னு. கடைசியில சொட்ட தலையெல்லாம் புருஷனா கிடைப்பான்னு நான் என்ன கனவா கண்டேன். எல்லா வேலையும் முடிச்சாச்சு, பாத்திரம் கழுவியாச்சு. அவங்க ரெண்டு பேத்துக்கு சீக்கிரம் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துருவோம். அக்கா போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வா. அக்கா நீயும் வேணா வரலாம்ல என் கூட? நான் எதுக்குடி, அதான் நீ போறல்ல. அதுக்கு இல்லக்கா, மாமாவுக்கு நீ சாப்பாடு கொண்டு வந்தீங்கன்னா மாமா சந்தோஷப்படுவார்ல. எப்பயும் நான் தானே கொண்டு போறேன், உனக்கும் கொஞ்சம் அங்கே நிம்மதியா இருக்கும்ல. போயிட்டு வந்தோம்னா ரெண்டு பேரும் பேசிட்டே போயிட்டு வந்தோம்னா நேரம் போறதே தெரியாது, அதனால சொன்னேன். ஆமா, வீட்லயே அந்த ஆள் முகத்தை பார்க்க முடியாம இருக்கு. இதுல சோத்தை கட்டிக்கிட்டு போய் வேற அங்க உட்காந்து பார்க்கணுமா அந்த அழகு முகத்தை. ஏக்கா வரியா? அதெல்லாம் நான் ஒன்றும் வரல, நீ போயிட்டு வா. சரிக்கா நான் போயிட்டு வரேன். ரொம்ப தான் நடிச்சுக்கிட்டு திரியிறா. என்னமோ உலகத்துல இல்லாத புருஷனை கட்டிக்கிட்ட மாதிரி அவங்க என்னமோ பட்னியில இவ கொண்டு போய் சோறு கொடுக்கலன்னா அவங்க வயிறு நிறையாத மாதிரியும் பட்னியா கிடப்பாங்கன்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா.
அப்பாடி அப்பா, இந்த தடவை விளைச்சல் நல்லா இருக்குல்லடா தம்பி.
ஆமாண்ணே, விளைச்சல்லாம் இந்த வருஷம் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது.
பசி வேற வந்துருச்சு. சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வராங்களா இல்ல நம்ம வீட்டுக்கு போவோமா?
அண்ணே, விஜய் என்னைக்குமே சாப்பாடு கொண்டு வருவான்னு தெரியாதானே, வந்துடுவானே. சரிண்ணே, நான் அந்த பூவை வச்சுட்டு வரேன், நீங்க இருங்க.
ஆ சரிடா தம்பி.
எப்படியும் இந்நேரத்துக்கு விஜய் சாப்பாடு கட்டி எடுத்து வந்துட்டு இருப்பா. அவளுக்காக சீக்கிரம் பூவை கட்டி வச்சிருவோம்.
நம்மளுக்கும் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா. காசு மட்டும் கேட்கறாளே தவிர ஆசையா ஒரு வார்த்தை உட்காந்து பேசக்கூட மாட்டிக்கிறா. தம்பி பொண்டாட்டி பாரு, தம்பியை தாங்கு தாங்குன்னு தாங்குறா. காட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, சாப்பிடாம பட்னியா கிடப்பாங்கன்னு சொல்லி சோத்தை கட்டிக்கிட்டு ஓடி வரா. ஆனா நம்ம வீட்டு மவராசி ஆத்தாடி ஆத்தா நம்ம சாப்பிட்டோமான்னு கூட கேட்க மாட்டிக்கிறா.
எங்கிட்ட போய் தொலைறானே தெரிய மாட்டேங்குது இந்த மனுஷன். போயும் போய் இவனை கட்டின பாரு, என் புத்திய சொல்லணும். அங்க எங்கேன்னு உக்காந்துக்கிட்டு போற வர பிள்ளைகளை சைட் அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கான். கல்யாணம் ஆயிருச்சு, கொஞ்சமாவது பொறுப்பு ஏதாவது இருக்குதா? ஏன் தான் இவனை கல்யாணம் பண்ணேன்னு தெரியல. என் புத்திய கொண்டு போய் செவுத்துல முட்டிக்கணும். ஏய் அமுதா, என்னடி ஆச்சு? என்னடி ஆகணும், வீட்டுல அரிசி பருப்புன்னு ஒன்றும் இல்லை, சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் புருஷங்காரன் எங்கிட்ட போய் தொலைஞ்சானே தெரியல. ஏய் ஏய், இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குற?
எங்கிட்டாவது தான் போயிருப்பா, அப்படி வந்துருவாரு. ஆம்பளைங்க நம்ம தான் வீட்டுக்குள்ள இருக்கோம், நமக்கு ஒரு வேலை. ஆம்பளைங்களுக்கு அப்படி இல்லைல்ல, வெளியே போனா 1008 வேலை, அதெல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும்.
ஏண்டி, நீ என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ண? நானும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன். ஆனா உன் வீட்டுக்கார அந்த அண்ணன் எல்லாம் உன்னை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. என் புருஷங்கார மட்டும் என்கிட்ட அப்படி இருக்கிறதே இல்லடி. எப்ப பார்த்தாலும் இந்த மோரி மேல உட்காந்துக்கிட்டு போற வர பிள்ளைங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு தெரியறான்னு தான் சொல்றாங்க. வீட்டுல ஒண்ணு இல்லைன்னா வாங்கிட்டு வந்து கூட கொடுக்க மாட்டேங்கிறான். இவனை தேடி அலையிறதே எனக்கு பொழப்பா போச்சுடி.
இங்க பாரு, எதையுமே விட்டு கொடுத்து தான் பிடிக்கணும். இறுக பிடிச்சோம்னா இப்படி தான் பண்ணுவாங்க.
ஆத்தாடி, உனக்கு ஏன் மாதிரி புருஷன் கிடைச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். எனக்கு வாச்சது உனக்கு வாச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் என் கஷ்டம் நஷ்டம் என்னன்னு.
இங்க பாரு, ஆண்களுக்கு புரியாதுன்னு ஒன்றும் இல்லை, எல்லாமே புரியும். ஆனா நம்ம சொல்ற விதத்துல சொன்னாதாண்டி புரியும்.
ஆமா, புரியும் அறியும்னு என் மாமியார் கிழவி ஒருத்தி இருக்காளே, அவ ஒருத்தி போதும் என் குடியை கெடுக்கிறதுக்கு. அவ அதை இதுன்னு சொல்லி கொடுத்து இந்த ஆம்பளைய அப்படியே ஒன்றும் இல்லாதவனாவே ஆக்கிப்புட்டா.
சும்மா அண்ணனை கரிச்சு கொட்டாத, பொறுமையா உட்கார வச்சு பேசு, சரியா? ரெண்டு பேரு ரூம்குள்ள நாலு செவுத்துக்குள்ள பேசினா மட்டும்தான் எதா இருந்தாலும் புரியும். அதை விட்டுட்டு மூணாவது மனுஷங்களை உள்ள விட்டேன்னு வச்சுக்கோ, அவங்க ஒன்று சொல்ல நீங்க ஒன்று சொல்லன்னு குடும்பம் குடும்பமா இருக்காது.
அட போடி.
யாரு உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? வாழ்க்கையே பிரச்சனை தான்.
இங்க பாரு, வாழ்க்கைய அனுபவிச்சு வாழணும், இருக்கிறதா அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழணும். அதை விட்டுட்டு இப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காத. அவங்க வேற பசியோட இருப்பாங்க. நான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? கொடுத்துட்டு வந்துட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வீட்ல இருந்து எல்லாம் எடுத்து தரேன். சும்மா புலம்பிட்டு இருக்காத. புலம்பாதடி, சரியா? போயிட்டு வந்துடுறேன்.
யோ ஆறுமுகம், நீ வீட்டுக்கு வா, உன்னை முறிச்சு மூளையில போடுறேன். அந்த கிழவிய முதல்ல போடு போடுன்னு போடணும். அந்த கிழவியால தான் நீ கெட்டு குட்டி சவரா போய்கிட்டு இருக்க. இப்படி பிள்ளைய வளர்த்து விட்டுட்டு அவ பாட்டுக்கு ஏத்தி விட்டுடுறா. நம்ம தான் சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிட்டு இருக்கோம்.